طارت روحي حبا في المنام إليك، رام كل قربا سيدي لبيك.
قلبي في المدينة
قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك.
صلوات الله وسلامه عليك يا رسول الله.
صلوات الله وسلامه عليك يا حبيب الله.
صلوات الله وسلامه عليك يا رسول الله.
صلوات الله وسلامه عليك يا حبيب الله، رسول الله، حبيب الله، رسول الله، حبيب الله.
மாணிக்க மரகதமே மின்னிடும் நூறாகிய ஹாதி அருள் ஜோதி அகில அருள் கொடையை புகழ்ந்தே புகழடைவோம் ஜோதி புகழோதி மா
மறைகள் உரைத்தன மாமனிதர் உகந்தன சுகமாகி மகிழ்வாகி நிறைவாகி வாழவே துயர் தூர்ந்து போகவே தடை தகர்ந்து போகவே மனம் மாறி தடுமாறி தடம் மாறி நாமலே மாணிக்க மரகதமே மின்னிடும் நூறாகிய.
என்னோட அன்பு தோழர்களே, நம்ம தோழமை பற்றி ஒரு கதை சொல்லவா? சொல்றேன் கேளுங்கள். சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்காங்களே, அவங்க ஆரம்ப முஸ்லிம்களில் ஒருவர். நம்ம நபியோட உத்தரவு பெயரில் இரண்டு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தப்போ நடந்த 4 அற்புதங்களை பற்றி நம்ம பார்ப்போமா?
வாங்க.
வாங்க பார்ப்போம். அதில் முதலாவதாக என்ன நடந்துச்சுன்னா, பாரசீக நாட்டு மன்னன் கிஸ்ரா மன்னனின் கோட்டை கீழே விழுந்துச்சு. குஃபுரில் இருந்த கிஸ்ரா மன்னன் உடைய கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. சாதாரணமானது கிடையாது, யாராலையும் உடைக்க முடியாது. ஆனால் அந்த கோட்டை கீழே விழுந்து உடஞ்சிச்சு. எதுக்காகனா அவன் அல்லாஹ் குஃப்ரே உடச்சிட்டான்.
ஈரானில் மஜூசிகள் வணங்கி வந்த நெருப்பை அணைச்சிட்டான் அல்லாஹ். அது ரெண்டாவது. 1000 வருடமாக அது எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பு யாராலையும் அணைக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். சலாசம் பிறந்த உடனே அது அமர்ந்துட்டு இப்போ வரைக்கும் அது எரியாது. யமன் நாடுல அவ்வா என்ற நதி, அந்த நதி வற்றிட்டு மூணாவது அற்புதம். ரோம் நாட்டு மக்கள் அந்த நதி வத்தாது, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த நதி வத்தாது பெருப்படிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பெருமையை எல்லாம் தகர்த்தான். அந்த நதி வற்றி பெருமையெல்லாம் சிறுமையாக மாற்றிட்டு. நாலாவது அற்புதம், சொல்கிறவோ சூனியம் செய்கிறவோ அவளை மந்திர வேலையெல்லாம் பலிக்காமல் போயிட்டு. கண்மணி நாயகம் பிறந்த அன்று தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுனாங்க, நம்மளோட சூனியம் பலிக்கலையே என்னடான்ட்டு. பெரிய சூனியம் செய்கிற ஒரு ஆள் அவ காதில் வந்து செய்தானே சொல்லிட்டு போச்சா. சிரசம் பிறந்த நாள் தான். இப்படிப்பட்ட நாயகத்துக்கு மீளாத கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எப்படின்னா அந்த வஹாபிக்கெல்லாம் மனசு வருதோ. நாயகம் ஸல்லல்லாஹு மீலாத சந்தோஷமாக கொண்டாடுவோம். இவ்வளவு அற்புதத்துக்கு சொந்தக்காரர் அவரை மீலாத கொண்டாடி நாயகத்தின் அருளை பெறுவோம். அக்கி செய்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பாவக்கரை எம்மை விட்டும் நீங்காதோ, சோகநிலை எம்மை விட்டும் போகாதோ. கருணை அதனொளி வடிவம் இறை படைப்பின் முதல் தொடக்கம். பரிந்துரைத்தால் பாவம் நீங்கிடுமே. பரம்பொருளை பார்த்து மகிழ்ந்திடலாம். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். என்றோ வரும் எங்கள் நிலை, என்றோ வரும் எங்கள் நிலை, என்றோ வரும் எங்கள் நிலை, என்றோ வரும் எங்கள் நிலை. நித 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 தீனவர்கள் தினம் கூறும் மந்திரமாம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். கருணை நபி மேல் காதல் கொண்டேன், கனவிலும் நினைவிலும் காண வேண்டும், கனவிலும் நினைவிலும் காண வேண்டும், கனவிலும் நினைவிலும் காண வேண்டும். ஒன்றோடு என்னை ஒன்றாகும் நிலை என்றோ அறிவேன் அந்த நிலை.
ஒளியாய் இலங்கும் பேரொளியே
இதே நூரே முஹம்மது ஸல்லல்லாஹு.
கடும் சொல்லாலும் இல்லாலும் தடை பகைவர் செய்தாலும் உண்மை மென்மையாய் சொன்னார்கள் பாறை புகழ்ந்தோடும்
தினந்தோறும் இவ்வழியில் நடந்தாரே.
பாவக்கரை எம்மை விட்டும் நீங்காதோ,
சோகநிலை எம்மை விட்டும் போகாதோ. கருணை அதன் ஒளி வடிவம் இறை படைப்பின் முதல் தொடக்கம்.